ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தின் அறமிக்க ஞானியே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வரமென அரங்கனுக்கு நித்தம் நித்தம் வடிவேலன் யான் ஆற்றல் பெருக்கி வர வருகின்ற காலம் அரங்கன் தலைமையிலே வையகமெல்லாம் ஞான ஆட்சி காலமாக தருகின்ற குணம் கொண்ட தருமவான்கள் நிறைந்த தன்னார்வ தொண்டுகள் மிகுந்த பூமியாக. ஆகவே உலகம் மாற்றம் கண்டு அறிவிப்பேன் வானவர்கள் வியக்க மக்களெல்லாம் மகிழும்படி ஞான ஆட்சி மகத்துவம் கொண்ட ஞானியர்கள் நடத்துகின்ற ஆட்சியாக. ஆகவே மாற்றம் காணக்கூடும் அப்பனே அரங்கனை கொண்டு இந்த அற்புதத்தை அகிலத்தில் ஆறுமுகன் யான் நடத்த உள்ளேன். வரம் பெற அரங்கனின் சீடர் பெருமக்கள் வணங்கி ஓங்கார குடில் நோக்கி தொடர்ந்து வர வருக வருக வையகத்தில் மாற்றம் வள்ளல் தன்மை கொண்ட அரங்கன் சக்தி மூலம் தர்மவான்கள் நிறைந்த ஞான ஆட்சி காலமாக தலைவனாக ஆறுமுகன் யான் முன்னின்று நடத்தும் சூட்சம பலமுமாக. ஆகவே மாற்றம் கண்டு அகிலம் உலக மாற்றம் தன்னை காணும் காணவே ஓங்கார ஞானி கட்டளையாக வழங்குகின்ற தான தரும நெறிகளையும் தக்கபடி சுத்த சைவ நெறிமுறையையும் முறையாக ஏற்று மக்கள் வந்தால் போதும் முழுமை பெற்ற ஞான ஆட்சி காலமாக ஞானர் சித்தர் காலமுமாக மாற்றம் காணும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.